வந்து கிங்கா கிங் மேக்கரா அப்படின்னு கேட்குறாரு. நான் கிங்கா கிங் மேக்கரான்னு. அவர் கிங்கும் இல்லை கிங் மேக்கரும் இல்லை, அவர் வெறும் ஒரு ஜோக்கர் அவர்.
தமிழகத்தில் ஒரு பெரும் புரட்சியை ஏற்படுத்த பிடல் காஸ்ட்ரோ சேகர போல ஒரு புரட்சியாளர் வந்திருக்கிறார் ஐயா விஜயகாந்த் அவர்கள். எதை பற்றி அவர் கவலை இருக்குது? காவிரி ஆற்றில் தண்ணி வரலைனா, முல்லை பெரியாரில் தண்ணி வரலைனா, எந்த ஆறுல தண்ணி வரலைனா என்ன, டாஸ்மார்க் பார்ல தண்ணி வந்தா அவருக்கு போதும்.
இப்ப இவ்வளவு பேசுற இல்ல, இந்த அறிவு உனக்கு முதலே இருந்திருக்கணும். நீ என்ன பண்ணிருக்கணும், இந்த குடின்னு கொடுத்த இல்ல வேண்டானே, இந்த பாருங்க மேல இருக்க பாதி உங்களுடைய பாதி, அதை நீங்க குடிச்சிட்டு கொடுங்க, அப்புறம் நான் குடிக்கிறேன்னு சொல்லிருக்கணும்ல. மூளை இல்ல உனக்கு? சார் மூளை.
இது ஒரு கட்சி, இதுக்கு ஒரு நோக்கம். ஏன் நீ முதலமைச்சர் ஆகணும்? என் கல்யாண மண்டபத்தை இடிச்சுட்டாங்க.
நாராயணா, இந்த கொசு தொல்லை தாங்க முடியலடா, எங்க போனாலும் பின்தொடர்ந்தே வருது, மருந்தடிச்சு கொல்லுங்கடா.
ஐயா விஜயகாந்த் அவருடைய மனைவி, நம்ம ஐயா சகாயம் அவர்களினுடைய மறு உருவம் தான் நமது கேப்டன் அவர்கள். என்னங்கடா, நான் ஐயாட்ட சொல்லி இவன் மேல மான நஷ்டஈடு போட்டு ஒரு வழக்க போட்டு விடுங்க. கொடுமையா இருக்கு. சகாயம் எங்க இருக்கிறாரு, இவர் எங்க இருக்கிறாரு? இவர் திடீர்னு நேற்று ராத்திரி எனக்குலாம் இரவுல தூக்கம் வரலைன்னா அந்த கேப்டன் செய்தி சேனல்ல போட்டுருவான், அந்த நீ தொலைக்காட்சியை. ரெண்டு பேரும் பேசுறத பார்த்தா என் மனைவி கூட அருமையா சொன்னாங்க, சிரிக்காதீங்க நான் மறந்துடுவேன், என்ன பேசுவேன்னா அப்போ விட்டுருவேன். ஆமா, நான் கொஞ்சம் முன்ன பின்ன பேசுவேன், நீங்க கோர்த்து புரிஞ்சுக்கிறீங்க. கூட்டத்துக்கு வர்றவங்கள ஊசி நூலோட வாங்க, நான் பேசுறத கோர்த்து கோர்த்து நீங்க புரிஞ்சுக்கிறீங்க. நான் சும்மா என்ன சொல்லுவாங்க எல்லாம், நான் வந்து கோவப்படுறேன்னு சொல்லுவாங்க. நான் முடிவு என்ன வேணாலும் நீங்க சொல்லிட்டு போங்க, நான் அதை பத்தி கவலைப்படல. நான் வந்து கோபம், அந்தமா கோபப்படலையா? அந்தமா மட்டும் இந்த பாருங்க சும்மா ஒண்ணு கொடநாட்டு போய் படுத்துக்கிட்டாங்க. அதான் சொல்லுவேன் மக்களே, நீங்க பாருங்க கால கொடுமடா.
ஏன் உனக்கு இந்த வேலை? நீ வாங்குற இந்த 10 5 பிச்சைக்கு இது தேவைதானா?
விஜயகாந்த் எல்லாம் முதலமைச்சரானா மொத்த தமிழனும் தீக்குளிச்சு சாக வேண்டியதா? தமிழனுடைய தன்மானத்திற்கு வந்த பெரும் சோதனையில இது ஒன்று.
ஆத்தா, இவருதான் மானஸ்தன்.
வணக்கம். மானஸ்தனா? மூஞ்சி பார்த்தா அப்படி தெரியலையே.
பேர் வைக்கும் போது குப்புறப்படுத்திருந்தாரு, வச்சதுக்கு அப்புறம் தான் மூஞ்சி பார்த்திருக்காங்க.
எங்க அண்ணன் விஜயகாந்த் தெரியுதானே, நான் என்ன கேட்கிறேன், டேய், அவர் கட்சி ஆரம்பிச்சாப்ல, அவர் போட்டிட்டாரு. நான் கூட அவர் போட்டிட்ட அவர் கட்சி வேட்பாளர்களெல்லாம் போய் ஆதரவாக வேலை செஞ்சேன். ஏன் அவருக்கே போய் ரிஷிவந்தியத்தில் வாக்கு சேகரித்தேன். 2011 உங்களுக்கு தெரியும், அம்மையார் ஜெயலலிதாவோட அவர் கூட்டணி வச்சிருக்கும் போது.
ஆனால் நீ அவர் இருக்கும்போது அவருடைய கட்சிக்கு ஆதரவாக பேசுனதோ அவரை போய் பார்த்ததோ இல்லை. இன்னைக்கு முதல் மாநாட்டில் அவர் பேரை குறிப்பிட்டிருந்தீங்கன்னா மகிழ்ச்சிக்குரியது.
அதே மாதிரி சகோதரர் சீமான் சொல்லியிருக்காரு, ஏன் இப்போ வாய்ஸ் கொடுக்குறீங்க? தலைவர் கேப்டன் கட்சி ஆரம்பித்தார், அப்போல்லாம் சொல்ல அவர் உடல் நலம் சரியில்லாதப்போ அப்போல்லாம் சொல்லாதவர் ஏன் இப்போ கேப்டனை வந்து அண்ணன் விஜயகாந்த்னு சொல்கிறாரு அப்படின்னு அவர் எல்லா இடத்துலையும் பேசுகிறத நான் பார்த்தேன். உலகம் அறிந்த உண்மையை சீமான் அவர்கள் உரக்க சொல்லியிருக்கார்.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.